Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் ஐந்தாம் தேதி செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்துவேன் என்று சொன்னார், நிகழ்த்திவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாட்கெடு விதித்திருக்கிறார் அதிமுகவை ஒருங்கிணைக்க. எப்படி பாக்குறீங்க?
கேடு மட்டுமே செய்து பழக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதிப்பதற்கு ஒருவர் தயாராகிவிட்டார். பத்து நாள் கெடு, பத்து தோல்வி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு. கெடுவான் கேடு நினைப்பான். இந்த பத்து நாள் கெடுவில் இவன் திருந்தலைன்னா பழனிசாமியினுடைய அரசியல் அத்தியாயம் தமிழ்நாட்டில் முடிவுக்கு வந்துடும். அதிமுக மீட்கப்பட்டு விடும்.
செங்கோட்டையனுடைய வார்த்தை எடுபடுமா?
பின் எதுக்கு வந்த நீங்க? நீ எதுக்கு வந்தீங்க?
உங்ககிட்ட கேட்கறதுக்கு எடுபடுமான்னு கேட்க.
ஆஹ் அதுதான் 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 அதுதான். நீ மட்டும் இல்லை தம்பி, எல்லா ஊடகங்களும் எல்லா சோசியல் மீடியாக்களும் ஆல் ரோட்ஸ் லீட் ரோம், எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி என்பார்கள். இன்றைக்கு எல்லா சாலைகளும் கோபிச்செட்டிப்பாளையத்தை நோக்கி, செங்கோட்டையனை நோக்கி. நீ இப்ப எடப்பாடி பழனிசாமி பாரு, வேட்டி பூரா ஈரமா இருக்கும்.
இதற்கு முன்பாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கருத்துக்களை நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். சசிகலா அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு விட்டார், ஓபிஎஸ் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு விட்டார். அவங்களுக்கே அந்த நிலைமைனா செங்கோட்டையனுக்கு
அவங்களோட நிலைமை இவருக்கு மோசமாகும்.
செங்கோட்டையனுக்கா?
ஆமா,
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க செங்கோட்டையனால ஜெயிப்போம்.
இல்லடா, எடப்பாடிக்கு
எடப்பாடிக்கா?
ஓரம் கட்டப்பட்டார்னா ஓபிஎஸ் ஓரம் கட்டப்பட்டார், அவருக்கு நிலைமை என்ன? பலாப்பழம் சின்ன ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினார் ஓபிஎஸ். ஓரம் கட்டுவதுக்கு அடையாளமா இது? அதிமுக டெபாசிட் இழந்திருக்கடா. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயக்க அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. அன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி தூக்கில தொங்கி இருக்கணும். நீயா தொங்க மாட்ட, மக்களா தொங்க வைக்கணும், வைக்க போறாங்க.
செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்த சொல்றார். ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து வலியுறுத்தினோம், ஆனா அவர் செவி கொடுக்கல. இந்த கேள்வி எடப்பாடி பழனிசாமி கிட்டே கேட்டிருந்தாங்க, அவர் யாருமே என்ன சந்திக்கல, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொன்னாங்க.
ஆ பாத்தியா எவ்வளோ ஃப்ராடுன்னு பார்த்தீங்களா? இன்டர்நேஷ்னல் ஃப்ராடுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கா? இன்னைக்கு சொல்லிட்டாரு, தருமபுரியில உள்ள பாலக்கோடு தொகுதி அன்பழகன், காலம் காலமாக பாலக்கோடு தொகுதியை வெற்றியின் மடியில் வைத்திருப்பவர். அம்மாவினுடைய அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக கொலுவிருந்தவர். தங்கமணி குமாரபாளையத்தில் தன்னை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்கிற அளவிற்கு திமுக வெற்றி பெற்ற காலகட்டத்திலும் குமாரபாளையத்தில் பெரு வெற்றி பெற்றவர். திமுக தன்னுடைய வேட்பாளர் சேனாபதி கவுண்டர் என்று ஒருவரை நிறுத்தி வேலுமணியை குறிவைத்து திமுக வேலை பார்த்ததற்கு பிறகு அந்த களத்தில் கரை சேர்ந்த வேலுமணி. ஆறு பேர் நத்தம் விஸ்வநாதன் காலம் காலமாக ஒரு தேசிய இயக்கத்தின் பிடியில் சிக்கி கொண்டிருந்த நத்தம் தொகுதியை திராவிட இயக்கத்திற்கு மடைமாற்றி அதிசயத்தை செய்த நத்தம் விஸ்வநாதன். நத்தம் விஸ்வநாதன் உயரத்துக்கெல்லாம் இவன் வீட்டில் போய் நிக்கலாமா? நின்னாங்க. எதுக்கு? கட்சியை காப்பாத்த.
ஆனா இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மறுத்து,
சொன்ன அப்ப எவ்வளவு பெரிய பொய்யன்னு பார்த்துக்கோயேன். இன்னைக்கு ஓப்பனா உடச்சு நொறுக்கிட்டார்ல.
ஒருவேளை செங்கோட்டையன் போய் சொல்லலாமோ?
அவருக்கு தேவையில்லையே, பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதுதான் இன்னைக்கு சொல்லிட்டாரு. பதில் சொல்ல சொல்லுங்க எடப்பாடிட்ட. நீ அண்ணன் இல்லைன்னு சொன்னல, இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்றாரு, இதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு கேளுங்க போய்.
ம். சரி, இதுல செங்கோட்டையனுக்கு இந்த உரிமையோடு சொல்வதற்கான அந்த தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கேளுங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல துரைமுருகனுக்கு இருக்கிற சீனியாரிட்டி செங்கோட்டையனுக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சந்தித்த முதல் தேர்தலில் கோபிசெட்டிப்பாளையத்தில் வெற்றி பெற்றவர். எப்போ? எழுபத்தி ஏழு. நாற்பத்தெட்டு வருடம் ஒரு தொகுதியில் எம்எல்ஏ. ரெண்டே ரெண்டு வருடம் தான், எண்பத்தொன்பது டு தொண்ணூத்தொன்னு. அதில் தான் ரெண்டு வருடம் தான் அவர் இல்லை. துரைமுருகனமான ஒரு சீனியர், விரல் நுனியில் அதிமுகவின் தகவல்களை சேகரித்து வைத்திருப்பவர். ஒரு காட்டுப்புறத்தில் ஒரு கட்சியினுடைய தொண்டன் இருந்தாலும் அவனுடைய பேர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில ரீச் ஆனவர். ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்தை வடிவமைத்தவர். பஞ்சவடியில ராமன் இருந்தான்ல, ராமனை பாதுகாப்பதற்காக அவரோடு போன லக்குவன் தூங்கல. இமைப்பில நயனம் என்றான் கம்பன். கண்ணே இமைக்க மாட்டான். கண்ணே இமைக்காத லக்குவனை போல கண்ணே இமைக்காமல் ஜெயலலிதாவை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து ஒரு வெற்றி பயணத்தை ஜெயலலிதாவுக்காக நடத்தி காட்டிய தீராதி தீரன் செங்கோட்டையன்.
ம் ம் ஆனா செங்கோட்டையன் அவர்களே சமீப காலத்துல எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி வச்சிருந்திருக்காரு.
அவருக்கு அந்த தகுதி இருக்கு. எடப்பாடி ஒது அதான் அவருக்கு வேலையே. ஒதுக்குற வேலையும் பதுக்கிற வேலையும் கெட்டிக்காரங்க.
ம் இல்ல, செங்கோட்டையன் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, தொடர் தோல்விகளை அதிமுக சந்தித்து வருகிறது அப்படின்னு.
ஆமா,
ஏன் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப தோல்வியை சந்திக்கலையா?
சந்திச்சாங்க, மீண்டு வந்தாங்கல்ல.
மீண்டு வரணும்ல, மீண்டு ஒரு திட்டமாவது இருக்கா உண்ட? ஜெயலலிதாவே பரகூர்ல தோத்தாங்க தம்பி. பரகூர்ல தோத்த ஜெயலலிதா தான் தொடர்ந்து ரெண்டு பொது தேர்தலில் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களால் முடிசூட்டப்பட்டார். உன்ட ஏதாவது திட்டம் இருக்கா? நாளைக்கு எடப்பாடி தொகுதியில நீ ஜெயிப்பேங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? இல்லை.
அதான் ஊர் ஊரா போறாரு இப்ப.
ஒரு ஊரா போறாரு, ஆம்புலன்ஸ் எல்லாம் வழிமறிக்கிறாரு. பத்து தொழில் பழனிசாமி ஆம்புலன்ஸ் பழனிசாமியா அவதாரம் எடுத்துட்டாரு.
ம் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு பேசுறப்போ ஒண்ணு சொல்றாரு. செய்தியாளர் கேட்கிறாங்க, இது மாதிரி அவர் ஊர் ஊரா போறாரு, அங்க கூடுகிற தொண்டர்கள் இது மாதிரி ஒருங்கிணைப்பு வேணும்னு யாருமே வலியுறுத்தின மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்கிறப்போ, அங்க கூடுகிற கூட்டம் வேறு, தொண்டர்கள் வேறு, நிர்வாகிகள் வேறுன்றாரு.
ஆமா, அங்க அங்க கூடுறது கூட்டம் இல்லை, அங்க கூடுகிறது கும்பல்.
கூடுகிற கூ
இன்னை கோபி சிட்டையில கூடினது கூட்டம். விலக்கப்பட்டவர்களும் நிராகரிக்கப்பட்டவர்களும் தான் நிர்வாகிகள்,
உம் இப்ப எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறது தொண்டர்கள் இல்லையா?
தொண்டர்கள் கிடையாது, குண்டர்கள். டிரைவரே அடிக்கிறான், ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்கிறான், கார் டிரைவரை அடிக்கிறான்.
உம்
அண்ணா திமுக தொண்டை அப்படி அடிப்பானா?
செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு வந்ததும் உண்மைன்றாரு. டெல்லி அழைத்தது போயிட்டு வந்தேன்,
போனாரு.
சசிகலா அவர்களை சந்திச்சது சஸ்பென்ஸ் அப்படின்றாரு. இப்படியெல்லாம் செய்யலாமா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்கு கீழே இயங்குறப்ப?
அவன் தலைமை யாருங்க ஏத்துக்கிட்டா? அது தலைமையாங்க, தலைவலிங்க.
ம்
எல்லாரும் போருக்கு தயாராகிட்டு இருக்காங்க, இவன் இன்னும் ஊர் ஊரா போய் இருநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கான். தம்பி விஜய்க்கு பல கோடி ரூபாய் செலவில் வேன் தயாராகிடுச்சு. திமுகவினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னைக்கு பலமா இருக்கு. தேசிய அரசியல்ல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார்.
ம்
உலகளவில் பேசப்படுகிற தலைவனாக ஸ்டாலின் தன்னை உயர்த்தி கொண்டார்.
ம்
சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் தலைநகரில் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைத்திருக்கிறார். பெரியார் ஏற்கனவே உலகமயமாகி வருகிற பொழுது தங்கப்பதக்கத்தில் ஒரு முத்து பதித்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார். நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்ல இன்னொன்னு, செங்கோட்டையன் அவர்கள் பேசுறப்ப சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. எல்லாரையும் ஏத்துக்கணும், எல்லாரையும் இணைக்கணும் அப்படின்றாரு. எல்லாரும் உள்ள வந்தா அது சாத்தியமா? எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்கிட்டு வருவாங்களா? ஓபிஎஸும் சரி, சசிகலா அவர்களும் சரி.
அது எடப்பாடி கையில இருக்கு, பந்து அவருக்கு மைதானத்தில் இருக்கு.
ம் இல்ல இனி
எல்லாரையும் அங்கீகரிக்கணும். நேர் எதிராக நின்று எதிர்த்தான் ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதாவை. அவரை அருகில் அழைத்து வாங்கன்னு கூப்பிட்டு உரிய மரியாதை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தார் ஆர் எம் வீரப்பன்.
ம்
ஜெயலலிதாவுக்கு அரசியல் எதிரி ஆரம்பி, அவரை அங்கீகரிக்கல இந்த அம்மா. அதுக்கு பிறகுதான் அரசியல்.
ம் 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 ம்.
அதுதான் தலைமை பண்பு.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அப்படி அப்படி இல்லையே. இப்ப ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு, சசிகலா அவர்கள் இன்னும் பொதுச் செயலாளர்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவர் அவருக்கு ஈக்குவலா வந்து நிக்கிறப்ப இவர் ரெண்டு எப்படி விட்டு தருவாரு?
நான் என்ன கேட்குறேன், நீ உயிரோடு இருக்கும் பொழுது பொதுச் செயலாளர் என்ற மகுடத்தை தலையில வச்சிருக்கும் பொழுது நான் தான் பொதுச் செயலாளர்னு அதிமுக கொடி ஏத்துறாங்களே சசிகலா, நீ இப்ப என்ன செய்திருக்கணும்? வழிமறித்திருக்க வேண்டாமா?
ம்.
உனக்கு தொண்டர்கள் இருந்தா இது இப்படி இதெல்லாம் அநியாயம் இல்லையான்னு சசிகலாட்ட கேட்டிருக்க வேண்டாமா?
ஏன் கேட்கலன்னு நினைக்கிறீங்க?
கேட்க முடியாது அவனுக்கு, முதுகெலும்பு இல்லாத கோழை.
ஓபிஎஸ் கேட்டாரு, ஓபிஎஸ்க்கு வழக்கு போட்டாரு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னது? ஆமா, வழக்கு போட்டாரு. ம், ஏன் சசிகலாவுக்கு போட வேண்டியது தானே?
ஓபிஎஸ்க்கெல்லாம் போட்டிருக்காரு.
போட சொல்லிப்பாரு,
ஏன் என்ன ஆகும்?
போட சொல்லிப்பாரு.
அவர் சூரியனை பார்த்து ஏதோ அப்படின்னாரு.
ஆ, அவன் ஏதோ ஆக போறான் பத்து நாளைக்கு பிறகு.
ம்.
ம்,
இல்ல ஒருங்கிணைப்பு இல்லாததுனாலதான் அதிமுக தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கா.
ஒரு அமைப்பில் ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியம் வெற்றிக்கு.
ம்.
ம்,
இருந்தாலும் அவர் மத்தவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு தானே செயல்படுறாரு. யாருமே பெருசா கலக குரல் எழுப்பல. செங்கோட்டையன் அவர்கள் இப்ப புறக்கணிக்கப்பட்டதால தான் எழுப்புறாங்க அப்படின்றாங்க.
புறக்கணிக்கப்பட்ட எழுப்பப்படாதா? புறக்கணிக்கப்பட்டா எழுப்ப ஏன் சுயநலம்?
அப்ப அது சுயநலம் இல்ல ஐயா?
அந்த கட்சியில் அவருக்கு இருக்கிற உரிமை எடப்பாடிக்கு இருக்கா?
ஏன் எடப்பாடி தான் சார் பொதுச் செயலாளர்,
ஏன் டே அவருக்கு செங்கோட்டையனுக்கு இருக்கிற உரிமை அவனுக்கு இருக்கான்னு கேட்குறான் எடப்பாடிக்கு.
ஏன் இருக்கக்கூடாதா?
ஏன் நாற்பத்தி நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் எம்எல்ஏப்பா,
இவரும் அந்த காலத்துல இருந்து இருக்கிறாருல்ல
இவன் எண்பத்தொன்பதுல இருந்து.
சார். இவரும் ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து இருக்காருங்க சார்.
அதான்டா எண்பத்தொன்பதுல இருந்து, அவர் எழுபத்தேழுல இருந்து.
அதுக்காக தொண்டர்கள் யாரை ஏத்துக்கிறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
தொண்டர்கள் ஒரு பயிலும் ஏத்துக்கலையே அவனை.
உம் இப்ப செங்கோட்டையன் பின்னாடி இன்னும் நிறைய பேர் அணி திரள வாய்ப்பு இருக்கா?
இன்னும் இப்ப இன்னைக்குதான் அவர் காமிச்சிட்டாருல்ல,
இல்ல மூத்த நிர்வாகிகள் தலைவர்கள்
எல்லாரும் ஒண்ணு சேர போறாங்கல்ல. பத்து நாள் தானே,
பத்து நாளுக்கு பிறகு டைம் தான் கொடுத்துருக்காரு, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
பத்து நாள் அவ்வளவுதான். அதோட இவன் முடிவெடுக்கணும், இல்லைன்னா முடி இருக்காது.
எடுக்கலன்னா செங்கோட்டையனே கட்சியை விட்டு நீக்க துணிந்தாலும் துணிவார் எடப்பாடி பழனிசாமின்றாங்க.
ஏன் இப்ப நீக்க வேண்டியது தானே? இது இவ்வளவு லேட், அதுக்கு உணர்ச்சி வரலையா உனக்கு இன்னும்?
பத்து மணிக்கு பேட்டி கொடுத்துட்டா பத்தரைக்கு நீக்க வேண்டாமாடா?
ம் நீக்கிட்டாருன்னா நீக்கி ம் இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை பேர் சொல்றதை கேட்காம இருந்தோம் அவர் அசைக்க முடியாத ஒரு பொசிஷன்ல இருக்காரு போல.
ம் ஆ நீக்க சொல்லுங்க. அசைக்க முடியாதுன்னா வயாகரா மாத்திரை சாப்பிட்ருக்காங்கண்ணா.
சார், நேற்று முதற்கொண்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு, அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு செல்லும்னு.
ம் உரிமையில் நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கு தெரியுமா?
அது எத்தனை வருஷம் ஆகும் முடிகிறதுக்கு?
கேசி பழனிசாமி கொடுத்த வழக்கு தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டில் இருக்கு தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் வந்தா
பெங்களூர் புகழேந்தி கொடுத்த வழக்கு விசாரணையில் இருக்கு தெரியுமா? ம்
அதையெல்லாம் வெளி வந்து விட்டால்
எதுல இருந்து வெளியே வருவார்?
அந்த கே அந்த தீர்ப்பெல்லாம்
ஐயே வர முடியாது.
ம் இல்ல, இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர வேறொரு நபரை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
ம் அதால ஏற்றுக்கிடுவாங்க.
செங்கோட்டையன் பேசுறப்ப ஒரு விஷயம் சொல்றாரு, எம்ஜிஆர்னுடைய செல்வாக்கு யாருக்கும் இல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய செல்வாக்கு யாருக்கும் இல்ல. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, யாருக்கும் இல்லை.
இபிஎஸ் மூன்றாம் தலைமுறை சார்.
மூன்றாம் தலைமுறையா?
ஆ
புதிய தலைமுறையா மூன்றாம் தலைமுறையா?
இல்ல, அடுத்த வாரிசு இல்ல அவரு.
யாருக்கு வாரிசு?
இல்ல, அதிமுகவுல அடுத்த தலைமுறை
அதிமுக வாரிசை கொண்டாட முடியாதுங்க. இது வாரிசு போட்டுக்கிற கட்சி இல்லையே.
இல்ல. என்னதான் இருந்தாலும் எம்ஜிஆருடைய குழந்தை ஜெயசெல்வி ஜெயலலிதா அவர்களுடைய.
ஜெ எம்ஜிஆருக்கு இவனை தெரியாது. இப்படி ஒரு அனாதை பையில அவருக்கு தெரியவே செய்யாது, தெரியாது.
உண்மையாவா? இல்ல, எம்ஜிஆர் இருந்தப்ப கட்சியில இருந்திருப்பாருல்ல அவரு.
இருந்திருக்கலாம்.
இப்ப செங்கோட்டையன் எடுத்திருக்க முயற்சி என்ன மாதிரியான தாக்கத்தை கிரவுண்ட்ல ஏற்படுத்தி இருக்கு சார்?
படுகுழியில தள்ளும் பழனிசாமியை.
ம் நயினார் நாகேந்திரன் கூட அறிக்கை விடுறாரு, இதுக்கு இந்த விஷயத்துக்கு அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லி ஆதரவு தெரிவிச்சு அறிக்கை.
ம்
பாஜகவில இருந்து ஒரு ஆதரவு வருது, எப்படி பாக்குறீங்க?
அதுதான் ஆபத்தானது. அதிமுகவை ஒருங்கிணைச்சு பிஜேபி கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சிடலான்னு திட்டம் போடுறாங்க அவங்க.
ம் ம் ம்
அதை அவர் சொல்றாரு நயினார் நாகேந்திரன்.
இல்ல ஒரு இல்ல ஒரு கட்டத்துல அவங்களே இந்த முயற்சிகளை எல்லாம் விட்டுருந்தாங்க, நாங்க உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
ம் ம் உட்கட்சி தலையிட மாட்டாங்களாமா?
ம் இல்லையா?
தலையிட்டது இல்லையாம்மா? அப்போ சசிகலா முதலமைச்சர் ஆகாம தடுத்தது யாரு?
பாஜகவை தடுத்தது சார், அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க சார்.
இன்னும் வேற யாரு? ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி
வித்யாசாகர் ராவ் கூப்பிடல ஆளுநர்,
ஏன் கூப்பிட ஏன் கூப்பிடல?
அது அவர் உரிமை சார்,
முட்டை முட்டைக்கு மொட்டை போட்டு இருந்தானா?
அது அவர் உரிமை சார்.
எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் ஏன் செய்யலைன்னு கேட்கிறேன்.
சரி, அதிமுக வெற்றி பெறாததுக்கு ஒருங்கிணைப்பு மட்டும்தான் பிரச்சனையா, இல்ல தலைமையும் பிரச்சனையா?
தலைமை பிரச்சனை.
தலைமை பிரச்சனையா?
ம் ஒரு நல்ல தலைவர் வேணும் இல்லைங்க.
இவர் த எதிர்கட்சி தலைவரா வந்திருக்காரு சார்.
எதிர்கட்சி தலைவராக வந்தது இல்லைங்க, வர வச்சாங்க.
சரி, யார் தலைமையில தான் ஒன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சசிகலா வந்தால் நல்லா இருக்கும்.
அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளுமை இருக்கா?
பயங்கர ஆளுமை இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விடவா?
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குற அளவுக்கு ஆளுமை இருக்குல்ல.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்து நன்றி.